நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா 2 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு ஒரு நாட்கள் ஆகுதுங்க. கன்று பார்த்துட்டிங்கன்னா கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாடு வந்து சுழி தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 13லேருந்து ஒரு 14 லிட்டர் கறை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு நாள் ஆகுதுங்க. 2 பல் தலையீத்து மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலே கொடுத்துருக்குறேங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 62,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டுக்கார தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. அவங்களே வந்து சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கான சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ராங்க. மாடு வந்து தலையத்திலே வந்து குணமாக நிற்குதுங்க. நீங்கள் பால் கறக்கூடிய video கூட பார்த்துருக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று ஓட்டிருக்குதுங்க. எதிர்வரும் காலத்தில் வந்து நல்ல ஒரு மாடாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. 2 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு ஒரு நாள் ஆகுதுங்க. 62,000 விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.